Hi friends, welcome to gramathu ponnu priya. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோங்க. சண்டேனாவே மோஸ்ட்லி நம்ம வீட்டில் நான்வெஜ் தாங்க செய்வோம். இன்றைக்கும் நான்வெஜ் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி மாமா என்ன எடுத்துகிட்டு வந்துருக்காங்கன்னா பாறை மீனும் அதுக்கப்புறம் இந்த கெளுத்தி மீனும் ஏதோ சொன்னாங்க, மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டில் மீன் குழம்பை விட மட்டன் குழம்புனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால் மட்டனில் குழம்பு வச்சு கிரேவி மாதிரி கறி எடுத்து வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. மீன் வந்து நம்ம வீட்டு குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. மீனை பார்த்ததுமே நம்ம வீட்டு குட்டீஸ் ரெண்டு பேரும் எனக்கு மீன் வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பெரிய அம்மா வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அம்மா வீட்லேயும் இன்றைக்கி நான்வெஜ் தாங்க. அம்மா வீட்டுக்கு போயிட்டா மதியத்துக்கு மேலே வரேன்னு சொன்னாங்க. நம்ம வீட்டு குட்டி பையன் மீனை பார்த்ததும் மீன் மீனுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ராவடி பண்ணிகிட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு 3 மீனை ஃபஸ்ட்டு எடுத்துங்க, சுத்தமாக கழுவிட்டு மசாலாலாம் போட்டு 3 மீன் மட்டும் வறுத்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வறுத்துட்ருக்கேங்க. மீன் சூப்பராக வறுத்தாச்சுங்க. பாப்பாவுக்கு 2 இதுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு கிச்சனில் வந்து பார்த்தா மாமா மீன்லாம் சுத்தமாக கழுவிட்டுங்க, மசாலாலாம் தடவி ரெடியாக எடுத்து வச்சிட்டாங்க. மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சிங்க, குழம்பையும் தாளித்து விட்டாச்சு. மட்டன் வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு தாங்க அதுக்கப்புறம் மசாலா அரைச்சி ஊற்றினேன். ஒரு கொதி வந்தால் போதுங்க, மட்டன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம வீட்டில் மோஸ்ட்லி நம்ம செய்கிறது கோழிக்கறியாக தாங்க இருக்கும். நம்ம வீட்டில் கோழி இருக்கிறதுனால கோழி தான் செய்வோம் அதிகமாக. ஆட்டுக்கறி வந்து ஏதாவது ஒரு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ரேராக தாங்க எடுத்துகிட்டு வருவாங்க. இன்றைக்கி ஆட்டுக்கறி குழம்பு பார்த்ததும் ஒரு டம்ளர் குடிக்கலான்னு சொல்லி தோணுச்சுங்க. டம்ளரில் ஊற்றிட்டு போயாச்சு. மாமா எப்பயுமே குழம்பு குடிப்பாங்க, இன்றைக்கி குழம்பு வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கும் ஊற்றி தந்துடலான்னு சொல்லி வந்து ஊற்றி கொடுத்தா மாமா வந்து உப்பு பத்தலைன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஊற்றி தர சொன்னாங்க. மாமாவுக்கு ஓரளவுக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்கணுங்க. நான் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் கூட குடிச்சிருவேன். நான்வெஜ் செஞ்சால் தான் வீட்டுக்காரங்கெல்லாம் கிச்சனுக்குள்ளேயே வருவாங்க. எப்படா குழம்பாவும் எப்படா குடிக்கலாங்கிற மாதிரி வருவாங்க. எங்கள் மாமாவும் அப்படி தாங்க. நான்வெஜ் செய்கிறதுனா மட்டும்தான் கிச்சன் பக்கம் வருவாங்க. வெஜ்ஜு சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கிச்சன் பக்கமே ஒரு நாள் கூட எட்டியே பார்க்க மாட்டாங்க. ஏதோ செஞ்சால் போதும், நம்மளுக்கு எப்போ போட்டு தராங்களோ அப்போ சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரியே இருப்பாங்க. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ ஆர்வமாக குழம்பு பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. உப்பு நான் தேவையான அளவுக்கு போட்டாச்சுங்க. போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்கன்னு சொல்லி சொன்னேன். மாமா ஊற்றிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம குட்டி பையன் வந்துட்டாங்க. ஏதோ டேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்துட்டே இருந்தான். அவன் வந்து காரமாக அதிகமாகலாம் எதுவும் குடிக்க மாட்டாங்க. சும்மா குழம்புல சாப்பிட்டா கூட லைட்டாக சாப்பாட்டில் வச்சு பிசைஞ்சு விட்டுனா தாங்க சாப்பிடுவான். அது மாதிரி பையன். அவன் ஏதோ எங்கள் அப்பா பண்ணுறாங்கிறதுக்காக தூக்கி காட்ட சொல்லி ஒரே ராவடிங்க. அவங்க அப்பா ஒரு டம்ளர் குழம்பு ஊற்றிட்டுங்க சோபா மேலே போய் ரிலாக்ஸாக டிவி பார்த்துட்டே குடிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏதாவது ஒரு நாளைக்கு தாங்க லீவில் ரெஸ்ட்டாக இருக்காங்க. அந்த டைமில் போய் இந்த வேலை செஞ்சுட்டான் அந்த வேலை செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு நாமளும் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் ஃப்ரீயாக விட்டாச்சுங்க. நம்ம வீட்டு குட்டி பையங்க நம்ம சமைக்கிறப்ப தூக்கி காட்ட சொல்லி பயங்கரமாக இது மாதிரி தாங்க அடம் பிடிச்சிட்டு இருப்பான். கீழே இறக்கிவிட்டா இறங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படி குரங்குட்டியாத்த தொத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்லி பாருங்கள். அவனையும் கையில் வச்சுக்கிட்டே அப்படியே சமைச்சிட்டு இருந்தேன். சரி உட்கார வைக்கலான்னு சொல்லிட்டு ஸ்லேப்பில் ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு இஞ்சி பூண்டுலாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க.
வீட்டுக்காரங்களுக்கு கூட ஏதாவது ஒரு நாளைக்கு லீவ் விட்டாங்கன்னா ரிலாக்ஸாக டிவி பார்த்துட்டு குடிச்சிட்ருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு இந்த சமைக்கிறதுலேருந்து விடுதலையே இல்லைங்க. எப்பயுமே நாமளே தான் சமைக்கணுங்கிற மாதிரியே இருக்குது. வேறு வழியே இல்லை, நாமளே தான் சமைக்கணும்னு சொல்லிட்டு நானும் சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. 10 நிமிஷம் கிச்சனில் இருந்தாவே சரிங்க, பயங்கரமாக வேர்த்துருதுங்க. சடையை பாருங்கள், மேலே தூக்கி குதிர்வால் மாதிரி போட்டு மூணாக மடித்து போட்டிருக்கேங்க. எந்த அளவுக்கு முடி சுருக்கி போட்டிருக்கேன்னு சொல்லி பாருங்கள். மேலே முடி பட்டாவே ஒரு மாதிரி குத்துற மாதிரி அழுந்துற மாதிரி ஒரே இரிட்டேட் ஆகுதுங்க. சமைக்கிறப்ப இன்னும் சொல்லவே தேவையில்லைங்க, பயங்கரமாக இரிட்டேட் ஆகுது. நம்ம செடியில் குண்டுமல்லி பூ வந்து இப்போ நிறையா பூத்துட்ருக்குங்க. அந்த பூவெல்லாம் பறித்து கட்டி வைக்கிறது ஃப்ரிட்ஜில். அதை எடுத்து வைக்கிறதுக்கு தலை சீவி வச்சதாங்க வைக்க முடியும். கொண்டை போட்டு போட்டு அந்த பூவெல்லாம் அப்படியே கட்டி வச்சது அப்படியே இருக்குங்க. அதனால் இன்றைக்கி காலையில் எழுந்ததும் நம்மளால் சடை போட்டு ரொம்ப நேரம் சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முடியை வந்து நல்லா மூணாக சுற்றி மேலே ஒரு லப்பர் போட்டு பூ வந்து வச்சாச்சுங்க. இப்போ தாங்க ஓரளவுக்கு நல்லாவே ஃப்ரீயாக இருக்குது. வெய்ய காலம் எப்படா முடியுங்கிற மாதிரி இருக்குங்க. குளிர்காலமாக இருந்துச்சுன்னா கூட பெட்ஷீட்டை போட்டு நல்லா இழுத்து போட்டு நல்லா தூங்கிக்கலாங்க. ஆனால் அந்த சம்மரில் நிஜமாலுமே முடியலைங்க. குளிச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் தாங்க, அதுக்குள்ளே பயங்கரமாக வேர்த்துருது. அதுக்கப்புறம் நம்மளால் ரொம்பவே முடியல, அது மாதிரி தாங்க போயிட்டுருக்கு. இப்போ வேறு குழந்தைங்களுக்கு வேறு லீவ் விட்டாங்களா, சொல்லவே தேவையில்லைங்க. குழந்தைங்கள சமாளிச்சுட்டு சமைக்கிறது வந்து நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நம்ம வீட்டுக்காரங்களாம் கூடங்க வெளியே விட்டாங்கன்னா ஒரு நாளைக்கு வீட்டில் ரிலாக்ஸாக இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு ரெஸ்ட்டுங்கிறதே இல்லை, எல்லா வேலையுமே நாமளே செய்கிற மாதிரியே இருக்குங்க. இப்போது இந்த சம்மரில் இன்னும் சொல்லவே தேவையில்லைங்க, அதோட மோசமாக தாங்க போயிட்டுருக்கு. எந்த வேலை செஞ்சாலும் சரி அந்த இடத்துல குழந்தைங்களும் வந்து நம்மளை அந்த வேலை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணங்காட்டி போது போதுன்னு பண்ணிடுறாங்க. குழந்தைங்கள வச்சுட்டு அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே போது போதுன்னு ஆயிடுதுங்க. வீட்டுக்காரருக்காக இருந்தால் கூட ஏதாவது ஒரு நாளைக்கு ரெஸ்ட் விடுறாங்க, அவங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் நம்மளால் மட்டும் அது மாதிரி முடியவே முடியல. எப்படா அந்த வெய்ய காலம் முடியும், குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்கிற மாதிரி தாங்க போயிட்டுருக்கு. சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டே பாத்திரத்தில் வச்சு வடித்து வச்சாச்சுங்க. இப்போ வந்து குழம்புக்கு கூட்டு அரைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக கூட்டரைச்சி குழம்புல ஊற்றிங்க ஒரு கொதி விட்டுட்டோம்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடிங்க. மாமா மட்டன் போய் எடுத்துகிட்டு வரதுக்கே 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. வீட்டுக்கு வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணி இப்போ சமையல் முடிக்கிறதுக்குள்ளே மணி 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பசி தாங்க முடியாது. ஃபஸ்ட்டு மட்டன் குழம்புல வச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறமே மதியம் மட்டும் மீன் பொரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சுங்க. கிச்சனில் நின்று சமைக்கவே முடியலங்க, பயங்கரமாக வேர்க்குது. நம்ம வீட்டு இந்த ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா சூப்பராக காற்று வருங்க. வெளியே நல்லா நிறைய மரம் இருக்குங்க, நல்லா காற்று வரும். ஆனால் இந்த ஜன்னல் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா கேஸ் அடுப்பு வந்து அமிஞ்சு போயிடுதுங்க. அதனால இந்த ஜன்னல் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கே இல்லை. நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்கிறதெல்லாம் பெருசே இல்லைங்க. நான்வெஜ் செய்கிறப்ப அந்த எடுக்கிற பாத்திரம் ஃபுல்லாகவே அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் ஃபுல்லாக வந்துடும். அதெல்லாம் இப்போ எடுத்து க்ளீனாக வாஷ் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே போது போதுன்னு ஆயிருங்க. நானும் சமைக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிற பாத்திரத்தெல்லாம் அப்பயே 2 டைம் சோப் போட்டு போட்டு கழுவி கமுத்தி வச்சிருதுங்க. இருந்தாலுமே அந்த நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சு முடிச்சு அடுத்த நாள் வீட்டெலாம் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி முடிச்சாதாங்க கொஞ்ச நாச்சும் திருப்தியாக இருக்குது. நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அந்த க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போது போதுன்னு ஆயிடுதுங்க.
மீன் வேறு காலையில் வாங்கிட்டு வந்தாங்க. மீன் வாங்கிட்டு வந்து மாமா தாங்க சுத்தமாக க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சிங்க்கெல்லாம் மாமா வந்து வாஷ் பண்ணியே விடலை, அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. நான் மறுபடியும் சமைக்கிறத விட்டுட்டுங்க சிங்க்கெல்லாம் சுத்தமாக கழுவி கம்ஃபர்ட் இருக்கும் இல்லைங்களா, அது கொஞ்சமாக ஊற்றி விட்டு சுத்தமாக கழுவி விட்டதுக்கப்புறம் தாங்க கொஞ்ச நாச்சும் நிம்மதியாக இருக்குது. மீன் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஆனால் அந்த க்ளீன் பண்ணி முடிச்சதுக்குள்ளே கிச்சனை ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணாதாங்க கொஞ்ச நாச்சும் நிம்மதியாக இருக்குது. என்ன தான் சமைச்சனாலும் சரிங்க, கிச்சன் வந்து அப்பப்போ நீட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு கிச்சனில் வேலை செய்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. இல்லைனா ஒரு இரிட்டேட் ஆகிற மாதிரியே இருக்கும். அது குழந்தைங்க வேறு அப்பப்போ வந்து நம்மளை நான் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ராவடி பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அந்த டைமில் கிச்சன் கொஞ்சம் நீட்டாக இல்லைன்னா கொஞ்சம் இரிட்டேட் ஆகிட்டே இருக்குங்க. குழந்தைங்க மேலே கொஞ்சம் கோவத்தை கட்டுற மாதிரியே இருக்கும். அதனால் நான்வெஜ் செஞ்சோம்னாவே எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கணுங்க. மணி 10:30 11 மணிக்கு பக்கமாக ஆயிடுச்சுங்க. பசி பயங்கரமாக எடுத்துச்சு. சரி தண்ணினாச்சும் கொஞ்சமாக குடித்து போயிட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையெல்லாம் செஞ்சிட்டே இருக்கேங்க. ஆனால் வேலை மட்டும் முடிகிற மாதிரியே தெரிலங்க. சமைக்கிறதுக்கு எடுக்கிற பொருள் எல்லாத்தையுமே அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பொருளெல்லாம் எடுத்த இடத்துல வச்சிட்டோம்னா அந்த இடம் வந்து நீட்டாக இருக்குங்க. இப்போ தேங்காய் வந்து கூட்டரைக்கிறதுக்காக எடுத்தேங்க. அதை வந்து பாதி தேங்காய் யூஸ் பண்ணிவிட்டு இன்னும் மீதி தேங்காய் வந்து எடுத்த உடனே ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ வந்து மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்குங்க. சண்டே எப்படா வரும் நான்வெஜ் சாப்பிட்லாங்கிற மாதிரி வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் சண்டே வந்துருச்சுன்னா எப்படா சண்டே முடிஞ்சு அடுத்த நாள் வரங்கிற மாதிரி ஆயிடுதுங்க. என்ன தான் நம்ம சமைச்சாலும் சரிங்க, அந்த சண்டே ஃபுல்லாகவே கிச்சனில் நிற்கிற மாதிரியே ஆயிடுதுங்க. இப்போ வந்து மட்டன் செஞ்சு சாப்பிட்டோமா, அது அடுத்தது வந்து மதியம் மட்டும் மறுபடி மீன் பொரிச்சோம்னா அதுக்கு எப்படியும் ஒரு 1 ஹவருக்கு பக்கமாக அடுப்புக்கிட்டேயே நிற்கிற மாதிரி ஆயிருங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம்னா மறுபடியும் நைட்டுக்கு ஏதாவது செய்கிற மாதிரி ஃபுல்லாக கிச்சன்லேயே இருக்க மாதிரி ஆயிடுதுங்க. சண்டே எப்படா முடிஞ்சு திங்கக்கிழமை வரும் கொஞ்ச நாச்சும் ரெஸ்ட் எடுக்கிறாங்கிற மாதிரி ஆயிடுதுங்க. உங்களுக்கெல்லாம் இந்த சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா இந்த லீவில் எப்படி சமாளிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எங்கள் வீட்லேயுமே 3 குட்டீஸ் இருக்காங்க. அவங்கள சமாளிக்கிறதுக்குள்ளே எனக்குமே போதும் போதுன்னு ஆயிடுதுங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மட்டன் தாளித்து விடுறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ வந்து குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கறி வந்து வணக்கி வெட்டலான்னு சொல்லிட்டு அந்த அடுப்பில் வந்து தாளித்து விட்டுட்ருக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கறிவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கணூட்டி குழம்புல ஊற்றி நல்லா தாளித்து விட்டோம்னா குழம்பு சாப்பிடும்போது நல்லா மணமாக இருக்குங்க. மட்டன் வணக்கி விடுறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. தேவையான மசாலாவும் எடுத்து எல்லாம் பக்கத்தில் வச்சுட்டோம்னா சமைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிரித்த பாக்கெட்டில் எல்லாமே ஒரு தனியாக ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வேணுங்கிறப்ப அதை ஒரே ஒரு டப்பா மட்டும் எடுத்தோம்னா எல்லா மசாலாவையும் ஓப்பன் பண்ணி எடுக்கிற மாதிரி வச்சுருக்கேங்க.
குட்டி பையன் போனவொடனே எங்கடா காணோன்னு சொல்லி தாங்க பார்க்குறீங்க. அவனுக்கு வந்து மொபைல் போட்டு கொடுத்துருங்க. ஒரு ஓரமாக உட்காந்து பார்த்துட்ருக்கான். இந்த சம்மரில் அதிகமாக குழந்தைங்களுக்கு வந்து மொபைல் போட்டே கொடுக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த கண்ணெல்லாம் வீங்கி போகிற மாதிரி அது மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு வந்து மொபைல் அதிகமாக போட்டு கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க. 2 வயசுலேருந்து 5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்குங்க 1 மணி நேரம் தான் மொபைல் போட்டு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே குழந்தைங்களுக்கு வந்து மொபைல் வந்து கொடுக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களோட பிரெயினையும் அவங்களோட கண்ணையும் அது ரொம்பவே பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அதனால உங்கள் வீட்டு குட்டீஸ் இருந்தாலும் அதிக நேரம் மொபைல் வந்து போட்டு கொடுக்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற டிவிலலாம் இப்போ மோஸ்ட்லி ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது. ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நெட்டு வந்து கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. கனெக்ட் பண்ணி விட்டுட்டா குழந்தைங்களுக்கு தேவையான கார்ட்டூன் ஆகட்டும், சாங்கு எது வேணாலும் சரிங்க, டிவியில் வந்து ப்ளே பண்ணி விட்டுருங்க. குழந்தைங்க வந்து டிவி கூட ஒரு கொஞ்சம் நேரம் சேர்த்தி கூட பார்க்கலாங்க. ஆனால் மொபைல் வந்து அதிக நேரம் பார்க்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. மட்டன் குழம்புக்கு தாளித்து முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து அந்த கறியெல்லாம் எடுத்து விடுறதுக்காக மசாலா எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பச்சை கலர் பாக்ஸ் மாதிரி வச்சுருக்குது இல்லைங்களா, இதில் எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒவ்வொரு குழம்புக்கும் அரைச்சிட்டு இருந்தோம்னா தொளிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க, சமைக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப லேட் ஆயிரும். அதனால நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் செஞ்சு வச்சுட்டோம்னா சமைக்கிறப்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் நம்ம வீட்டில் குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் செஞ்சு வச்சுக்கிறப்ப ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சின்ன வெங்காயத்தெல்லாம் சும்மா தோல் மட்டும் உளிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காயும் அது மாதிரி திருவிட்டுங்க லைட்டாக தூள் உப்பு போட்டு கலந்து வச்சிட்டோன்னா தேங்காய் வந்து கெட்டு போகாதுங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த சம்மருக்கு. சின்ன பாப்பா நான் நான்வெஜ் செய்கிறேன்டா, இன்னும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாத, நீ போய் டிவி பாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு டிவி போட்டு விட்டுட்டு வந்தாங்க. ஆனாலுமே போக்கு போக்குன்னு பாவம் வந்து நின்று பார்க்குறா. பார்க்கும்போது கொஞ்சம் பாவம் போயிடுதுங்க. நம்ம வீட்டில் இப்போ சமைக்கிறோம் இல்லைங்களா, அதே இடத்துல ஒரே ஒரு நெட்டாக ஸ்லேப் மட்டும் ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. அந்த சைடெல்லாம் எக்ஸ்ட்ராலாம் இல்லை. அதனால் சமைக்கிறதையும் அதே இடத்துல வச்சு மேனேஜ் பண்ணிக்கணும். குழந்தைங்க வந்தாலும் அதே ஸ்லேப்பில் ஒரு ஓரமாக உட்கார வச்சுக்கணுங்க. மேலெல்லாம் எதுவும் சூடெல்லாம் எதுவும் பற்றாத குழந்தைங்களையும் பார்த்துக்கணும். இப்படி தாங்க போயிட்டுருக்கு. குட்டி பாப்பா பாருங்கள், சமைக்கிறதுக்கு ஏறி மேலே உட்கார வைக்கும் கம்முன்னு உட்காந்துருக்கா. இதே குட்டி பையனாக இருந்தால் அங்கே இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்து கிளச்சி ஃபுல்லாக விட்டுருவான். சின்ன பாப்பா இருந்தானா மோஸ்ட்லி நான் எந்த வேலை செஞ்சாலும் சரிங்க என் கூடவே தான் இருக்கணும்னு பாப்பா. நான் எது செஞ்சாலும் சரி நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறமாங்கிற மாதிரியே பண்ணிகிட்ருப்பா. நானும் இதை எடுத்து குழம்புல போட்டுமாமான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. நீ எல்லாம் எந்த ஹெல்ப்பும் பண்ணாதடா, நான் பண்ணிக்கிறேன், நீ கொஞ்சம் கம்முன்னு உட்காந்துருந்தா மட்டும் போதும் சாமின்னு சொன்னேன். அவளும் கம்முன்னு உட்காந்துட்ருக்காங்க. அங்கே மொபைல் இருக்கிறத பார்த்துட்டா, பார்த்ததும் அவள் எப்படி சீன் போட்டுட்ருக்கான்னு சொல்லி பாருங்கள்.
யூடியூப் வீடியோ எடுக்கும்போதும் சரிங்க, எடிட் பண்ணும்போதும் சரி, நான் எடிட் பண்ணணுண்டா வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், கொஞ்சம் என்னை ஃப்ரீயாக விடுங்கடான்னு சொன்னால் சரிம்மா நீங்கள் பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு ரொம்ப சமத்தாக புரிஞ்சுக்கிறாங்க. பாப்பா ரெண்டு பேருமே அந்தளவுக்கு நல்லா மெச்சூர் ஆகிட்டாங்க. ஆனால் இன்னும் குட்டி பையனுக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் விவரம் பத்தலைங்க. குட்டி பையன் தூங்குறப்ப, அதுக்கப்புறம் நைட்டு தூங்குறப்ப, இது மாதிரி டைமில் தாங்க நான் வீடியோ எடிட் பண்ணுறதுலேருந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுலேருந்து எல்லாம் பண்ணுவேன். குழந்தைங்க முழிச்சிட்டு இருக்கிறப்ப மோஸ்ட்லி மொபைல் எடுத்து எடிட் பண்ணுறதோ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதோ இது மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்கள தான் ஃபஸ்ட்டு ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் பெருசாகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு இன்னும் நல்லா மெச்சூர் ஆயிருங்க. அவங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. நம்ம வீட்டுக்கிட்ட சுற்றியெல்லாம் வீடு ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க. எங்கள் கொழுந்தனார் வீடு இருக்குது, ஆனால் அவங்களும் இங்கே இல்லைங்க, கொஞ்சம் வெளியே இருக்காங்க. அதனாலேயேங்க குட்டீஸ் வந்து ரொம்பவே பாதுகாப்பாக பார்த்துக்கணுங்க. வெளியே போனாங்கனாவே கருக்குன்னு இருக்கும், சும்மா கூப்பிட்டுட்டே இருப்பேன். இல்லைனா அங்கே என்ன பண்ணுறாங்கிறதுக்காக நானும் போய் பார்த்துட்டே இருப்பேங்க. ஒரு வழியாக சமைச்சு முடிச்சாச்சுங்க. மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மட்டன்லேருந்து இருத்து விட்ட குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. ஓரளவுக்கு தண்ணியாட்டம் இருந்தால் தாங்க சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்புல இருந்த தண்ணி ஃபுல்லாகவே வத்திடுச்சு. இனிமேல் எடுத்து எல்லாத்தையும் ஹாலில் கொண்டு போய் வச்சுட்டு மறுபடியும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து சமையல் ரூமில் வைக்கிறதுக்கு நிஜமாலுமே கொஞ்சம் கடுப்படிக்குங்க. மாமா இலையில சாப்பிட்லான்னு சொல்லிங்க வாழைக்காட்டில் இலை அறுத்துட்ருக்காங்க. நம்ம குட்டி பாப்பா தான் போய் வீடியோ எடுத்துகிட்ருக்கா. நான்வெஜ் செய்கிறப்ப அந்த ஒரு நாள் மட்டுமாவது இலையில சாப்பிட்லான்னு சொல்லிங்க இலை வந்து அறுத்துட்ருக்காங்க. அந்த இலை மணத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. சமைச்ச இதை எல்லாத்தையும் எடுத்து ஹாலில் கொண்டாந்து வச்சாச்சு. அவங்க அப்பாவும் வந்துட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உக்காந்தாச்சுங்க. இந்த நாள் எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு.